கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருக்கிறார். ஆறாம் தர மாணவர்களுக்கான ஆங்கில மொழி பாடப்புத்தகத்தில் முறையற்ற இணையதள முகவரி என்பதாக இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. ஆறாம் தர மாணவர்களுக்காக புதிதாக அச்சிடப்பட்ட ஆங்கில மொழி பாடப்புத்தகத்தில் முறையற்ற இணையதள முகவரி ஒன்று உள்வாங்கப்பட்டமை தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கல்வெவ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இவ்வாறு முறைப்பாடு செய்திருக்கிறார். இந்த விடயம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தவர், வெளித்தரப்பு ஒன்றினால் திட்டமிட்ட முறையில் முன்னெடுக்கப்பட்ட சதி நடவடிக்கையினாலே இந்த இணையதள முகவரி அச்சிடப்பட்டுள்ளதாக சந்தேகிப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சட்டவிரோத செயலுக்கு பொறுப்பானவர்களை உடனடியாக கண்டறிந்து விசாரணை நடத்துமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த பாடப்புத்தகம் இன்னும் இறுதி அச்சு வடிவம் பெறவில்லை என்பதையும் அது சட்டபூர்வமாக உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன்னரே விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இவ்வாறு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இந்த பதிப்பு இன்னும் இறுதி செய்யப்படாத நிலையில் இதனை முழுமையான பொறுப்பை கல்வி திணைக்களமே ஏற்க வேண்டும் எனவும் கல்வி அமைச்சர் செயலாளரினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் பிரதானமாக ஆறாம் தரத்துக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிற இந்த விவகாரம் குறித்து அடுத்த கட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே இந்த முறைப்பாட்டினை அவர் இவ்வாறு செய்திருக்கிறார் என்பது இந்த செய்தியாக அமைகிறது.